இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில பொறுப்பாளர்களே மற்றும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய டிட்டோஜாக் மாவட்ட பொறுப்பாளர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து விதமான அனைத்து நிலையிலும் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் வேளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய முதன்மையான கோரிக்கை என்பது சிபிஎஸ், சம வேலைக்கு சம ஊதியம், இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகளை நாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வச்சுட்டே வந்திருக்கிறோம். பலவிதமான காமெடிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது இந்த வாட்ஸ்அப்ல. ஒவ்வொரு கோரிக்கையும் ஒவ்வொரு விதமான நேரங்களும் பறிக்கப்பட்டு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது தான் இந்த இந்த காமெடியே. என்னன்னா, இந்த ஏற்கனவே சொன்னது போலதான் மஞ்சக்காமால வரும்போது கண்ணு போயிடும். கண்ணு போய் எப்படா போச்சுனாக்கா கிட்னி ஃபெயிலியர் ஆகாம போச்சு. கிட்னி எப்படா ஃபெயிலியர் ஆச்சுனாக்கா அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனை வரும்போதெல்லாம் ஒவ்வொரு உடல் உறுப்பும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒரு காமெடி. அந்த மாதிரி நம்முடைய கோரிக்கைகளும் அப்படிதான். சிபிஎஸ் சிபிஎஸ் பேசிட்டே இருந்தோம். இந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கோரிக்கைகளும் அறுபது ஆண்டு அறுபது ஆண்டு கால கோரிக்கைகள்லாம் இன்னைக்கு எல்லா விதமான கோரிக்கையும் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனம். இந்த சம வேலைக்கு சம ஊதியம், சிபிஎஸ் ரத்து, இந்த மாதிரி கோரிக்கைகள் இருபத்தெட்டு வகையான கோரிக்கைகள். இந்த இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கால ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடைபெறக்கூடிய போராட்டத்தில் தானாகவே முன்வந்து அவர் கலந்து கொண்டு இந்த ஆட்சி இப்போ அதிமுக ஆட்சியில உங்களுக்கு எந்த விதமான பலப்பலங்களும் கிடைக்க போறதில்லை, இவர்களுக்கு மனசாட்சி கிடையாது, இவர்கள் அரசு ஊழியர்களுக்கு செய்வதற்கான மனசாட்சியே கிடையாது, நான் செய்கிறேன், நீங்கள் கலைந்து செல்லுங்கள், உங்கள் போராட்டத்தை கைவிடுங்கள், சென்று உங்கள் குடும்பத்தை பாருங்கள் சொல்லி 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 இந்த போராட்டத்திலையும் கலைத்து நம்ம எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி இவர் இந்த ஆட்சிக்கு வந்தவுடனே இவர் மட்டும் இல்ல, இவருடைய தந்தையார் ஆட்சி இரண்டாயிரத்தி மூணுல நமக்கு சிபிஎஸ் இரண்டாயிரத்தி மூணு நாலுல அன்றைய காலகட்டத்தில் யார் எம்எல்ஏவா இருந்தாங்க, எம்பியா இருந்தாங்க, நடுவண் அரசுல பாஜகவா இருந்தாலும் எம்பியா இருந்தவர்கள் யார், அவர்களுக்கெல்லாம் அன்று ஓட்டு போட்டு நாம் ஜெயிக்க வச்சாலும் அன்றைக்கு எம் எம்பியா இருந்தவர்கள் தான் நம்மளை வந்து சிபிஎஸ்க்கு கொண்டு வந்தாங்க. அன்றைய திமுக அரசு தான். இன்று நாம போராடி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கை கோரிக்கையில தொண்ணூறு சதவீத கோரிக்கைகள் தந்தையாலும் தமையனாலும் வந்திருக்கக்கூடிய பிரச்சனை தான். எல்லா விதமான கோரிக்கைகளுக்கும் அவர்கள் தான் தொடக்க புள்ளியும் அவர்கள் தான், முற்றுப்புள்ளியும் அவர்கள் தான். அதனால்தான் அவர்களுக்கு நாம் கேட்கிறோம், எல்லா விதமான கோரிக்கைகளையும் பறித்துக் கொண்டீர்கள், எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்கள், நாங்கள் வாழ வேண்டும், நீங்கள் வாழ்வதை போல நாங்களும் வாழ வேண்டும் என்று கேட்டு கேட்டு கேட்கிறோம். அதனால நம்ம இவர்கிட்ட நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஆறுல ரெகுலர் பே ரெகுலர் பே நாம் கேட்கிறோம். சிபிஎஸ் ரத்தான ரத்தாகலன்னா கூட எங்களுக்கு அந்த மூன்று ஆண்டுகள் அந்த பணி சீனியாரிட்டி கொடுங்கன்னு கேட்டோம், அதையும் மறுத்தாங்க. அந்த சீனியாரிட்டி கொடுக்கிறோம், ஒரு ஒரு ஏழை விவசாயிக்கு ஏழைக்கு இரண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கிறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு பிரதான ஒரு கோரிக்கையை, பிரதான ஒரு சலுகைகளை காட்டி தான் அன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. வந்த உடனே நிறைய பண்ணாங்க. நிறைய பெரிய பெரிய முதலாளிகளுக்கு தான் அந்த இரண்டு ஏக்கர் நிலம் போனதுன்றது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனா இரண்டாயிரத்தி ஆறுக்கு ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சம விலைக்கு சம ஊதியம் என்பது போய் அந்த மூன்று ஆண்டுகள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பலன்களை ரத்து செய்து செஞ்சுட்டாங்க. நமக்கு கொடுக்கவும் இல்லை, இல்லைங்களா? அதே மாதிரி டெய்லி நமக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகள், இந்த பள்ளிகளை நாம பார்க்கக்கூடியது எமிஸ் பிரச்சனை. எமிஸ் பிரச்சனை ஒரு வகையா இருந்தாலும் பட்டதாரி நடுநிலை பள்ளிகள்ல முப்பது வகையான கிளப்புகள் இருக்குது. முப்பது வகையான கிளப்புகளை ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு வாரத்துக்கும் அவர்கள் மாணவர்களை தயார் செய்து வட்டாரத்திற்கும் மாவட்டத்திற்கும் மாநிலத்திற்கும் கொண்டு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலை என்பது நடுநிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு மிகவும் மிகவும் கடினமான ஒரு சூழ்நிலையா இருக்குது. இந்த மாதிரி துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் என்பது நமக்கு சம்பளம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. இதையுமே பாத்தீங்கன்னா ஐந்து மாதத்திற்கு ஒரு முறை, ஏழு மாதத்திற்கு ஒரு முறை தான் கொடுக்குறாங்க. அந்த ஏழு மாதத்திற்கு ஒரு முறை கொடுக்கின்ற பொழுது நம்முடைய பள்ளிகளை தூய்மை செய்வது யார்? நம்முடைய பள்ளிகளுக்கு எல்லா விதமான கழிவறையில் இருந்து இந்த வளாகத்தை தூய்மை செய்திலிருந்து எல்லாவற்றையும் யார் பொறுப்பு? எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தலைமை ஆசிரியர், எந்த ஒரு எந்த ஒரு சூழலிலும் தலைமை ஆசிரியர் தான் பொறுப்பேற்க வேண்டும். சத்துணவோ இல்ல துப்புரவு பணியாளர்களோ இல்ல அதிகாரிகளோ எந்த விதமான சூழ்நிலையிலும் அவர்கள் பொறுப்பேற்பதே கிடையாது. அதிகாரிகள் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீங்கள் சம்பளம் வாங்குகிறீங்க, ஏங்க ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு இந்த பள்ளியை முன்னேற்ற முடியாதா? வந்து பாரு. எந்த ஒரு அதிகாரிகளுக்கு நாம சொல்றோம், நீ எந்த காலத்திலையும் ஆயிரம் ரூபாய் உன்னுடைய அலுவலகத்துக்கு நீ செலவு பண்றதில்ல, உன்னுடைய அலுவலகத்துக்கு வட்டார அலுவலகத்துக்கு நாங்க தான் செலவு பண்றோம், மாவட்ட அலுவலகத்துக்கு முதற்கொண்டு இந்த முதன்மை கல்வி அலுவலகம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் நாங்க தான் வேலை செய்யறோம். நாங்க தான் அந்த நீங்கள் செய்யக்கூடிய எல்லா பித்தலாட்டத்துக்கும் நாங்க தான் செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறோம். உங்களுக்கு ஆடிட்டு ஆடிட்டு வருது. இந்த எமிச கொண்டு வந்த சூழ்நிலை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மா தான் கொண்டு வந்தாங்க. என்ன அப்படின்னா, வட்டாரத்தில் இருந்து வரக்கூடிய புள்ளி விவரங்கள், எத்தனை பேர் மாவட்டத்தில் படிக்கிறாங்க, ஒட்டுமொத்தமா எழுபத்தி ஐந்தாயிரம் பேர் படிக்கிறாங்க. ஒரு பேச்சு சொல்றேன் நான். ஒரு எங்க மேற்பார்வையாளர்கள் எல்லாம் மேற்பார்வையும் சேர்ந்து இவங்க எல்லாம் சேர்ந்து கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம் எழுபத்தி ஐந்தாயிரம் பேர். DO கிட்ட வரக்கூடியது ஒரு லட்சம் பேர், சிஓக்கு வரக்கூடியது ஒன்னே கால் லட்சம் பேர். ஆனா இந்த எமிஸ் வந்த பின்னாடி எத்தனை பேர் படிக்கிறாங்க? எண்பதாயிரம் பேர். அப்போ இத்தனை ஆண்டுகளாக விலையில்லா பொருள்களை எல்லாம் அதிகப்படியாக வாங்கி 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 அந்த பொருள்களை எல்லாம் எங்கே கொண்டு சென்று விற்றீர்கள் என்று அதிகாரிகளை தான் நம்ம கேட்கணும். எல்லா விதத்திற்கும் இந்த அதிகாரிகள் தான். அதிகாரிகள் சொல்லக்கூடிய எல்லா புள்ளி விவரமும் தவறாக இருக்கிறது என்ற ஒரே காரணத்தினால்தான் அன்னைக்கு சபிதா மேடம் வழியாக நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து அது பல பல கிளைகளாக பல கிளைகளாக அது வந்து விரிந்து நமக்கே அது யமனாக வந்து கொண்டிருக்கிறது. பாடத்தை நடத்த விடுங்கள், எங்களை பாடத்தை நடத்த விடுங்கள். நூறு பேர் வேலை செய்யக்கூடிய இடத்துல நாங்க முப்பது பேர் தான் இருக்கிறோம். ஆயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய காவல்துறையில இன்னைக்கு நானூறு பேர் தான் வேலை செய்யறாங்கன்னா எப்படிதான் பாடம் நடத்துவது, எப்படிதான் கொள்ளைகளை பிடிப்பது? நீங்கள் சற்று யோசனை செய்யுங்கள். எல்லா இடத்திலும் தற்காலிக ஆசிரியர்களை பதிவிட்டு தற்காலிக ஆசிரியர்களை அவர்களை பணியமர்த்தி விட்டு அவர்களிடத்தில் எல்லா விதமான பண பணி பணிகளையும் பெற பெற முடியாத சூழ்நிலையில் தான் இன்னைக்கு தலைமை ஆசிரியர்கள் இருந்து கொண்டு வருகிறார்கள். இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜிஓ இந்த அரசாணை. இந்த அரசாணை என்பது ஏற்கனவே நம்முடைய கட்சிகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, தமிழகத்தை இரண்டாவோ மூன்றாவோ பிரித்து விடு, வட தமிழகத்தை பிரித்து விடு, இங்கு வேலை இல்லாதவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், வேலை அதிகமாக இருக்கக்கூடிய தென் தமிழகத்திலிருந்து வட தமிழகத்தை பிரித்து விடு என்று ஒரு கோரிக்கைகள் பல ஆண்டுகளாக வைத்திருப்பதை இந்த இருநூத்தி நாற்பத்தி மூன்று நமக்கு நினைவுபடுத்துகிறது. எப்படின்னா, நமக்கு இன்னும் பத்து வருடத்திற்கு பதினைந்து வருடத்திற்கு நிச்சயமாக நமக்கு எந்த விதத்திலும் எந்த நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஒரு பதவி உயர்வு என்பது கிடைக்காத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி சார்பாக மாக்கி ஞானசேகரன் அவர்களை.